Hello viewers, நம்ம நம்ம welcome to Vijay meeting and welcome to another video. எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நேற்று நான் போட்ட வீடியோக்கு யார் இந்த ரஜினிகாந்த் அப்படின்னு போட்ட வீடியோக்கு சில தம்பிகள் வந்து எதுக்குண்ணே நீங்கள் தளபதி பற்றி மட்டும் பேசுங்க, மற்றவங்களை பற்றி பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி கமெண்ட் போட்டிருந்தீங்க. முதல் நீங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், என்னுடைய சேனலில் வர்ற வீடியோஸ் எல்லாமே தளபதிக்கு ரிலேட்டடாக மட்டும்தான் இருக்கும். அது தளபதிக்கு சர்க்கிளில் சுற்றி வர விஷயமா மட்டும்தான் இருக்கும். ஆனால் அதோடைய தொடக்கம் சில நேரத்தில் கொஞ்சம் முன்னாடி போயிடும். ஏன்னா அப்போ தான் அங்கேருந்து ஆரம்பித்தா தான் தமிழ்நாட்டில் நடக்கிற முக்கியமான பாலிடிக்ஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். நீங்கள் பாலிடிக்ஸ் உடனே அப்படின்னு நினச்சோன்னே உடனே டிஎம் டிஎம்கே ஏடிஎம்கே இவர் அரசியலை பற்றி பேசுகிறார், அது கிடையாது. பாலிடிக்ஸ் அப்படின்றது தமிழ்நாட்டுடைய தமிழர்கள் வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ். ஸோ அந்த பாலிடிக்ஸை தான் எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்றது முக்கியமான பாயிண்ட். நீங்கள் இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனில் இருபது வயசுலேருந்து பசங்க நீங்கள் பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தளபதி அவர்கள் வந்து அவருடைய ஸ்டேஜில் ஒன்று சொன்னார். இது எல்லா தலைவருமே சொல்லியிருக்காங்க. காமராஜரை படிங்க, அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, நல்லதை எடுத்துக்கங்க, கெட்டதை விட்டுருங்கன்னு. அவர் ஃபஸ்ட்டு சொன்ன காமராஜர் யார்? அவர் ஒரு தமிழர். அவர் மட்டும்தான் சிஎம்மாக இருந்தார். அதற்கப்புறமா ஏன் தமிழ்நாட்டில் ஒரு தமிழர் கூட சிஎம்மாக ஆகலை அப்படின்ற கேள்வி ஏன் எந்த மக்கள்கிட்டையும் எழலை? அதாவது இப்போ இருக்கிற இளைஞர்கள்ட்ட கொஞ்சம் அந்த தாக்கம் வந்திருக்கு. பட் நம்ம அப்பா அம்மா இருந்த காலத்தில் ஏன் அது வரலை? அது வரவிடாமல் யார் தடுத்தாங்க? அதை எப்படி பாதுகாத்துக்கிட்டாங்க அப்படின்றது தான் இந்த அரசியல். அதை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை எது மூலியமாக ப த அடக்கி வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சினிமா துறை அப்படின்ற அந்த ஒரு துறை மூலியமாக ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் முட்டாளாக்கி வச்சுருந்த ஒரு ஊடகம் தான் தமிழ்நாடு அரசியல். அதை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறை, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் அடக்குமுறையிலிருந்து ஒருத்தன் எழுந்து வந்து இன்றைக்கி நான் வரேன்டா உங்களுக்காக, நான் உங்களுக்காக நிற்பேன், என் தோலை கூட உரித்து உங்களுக்கு நான் செருப்பாக தச்சு போடுவேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா, சொல்கிறார் அண்ணன் இந்த நேரம் வளப்படம் சொல்லிக்கலாம், சொல்கிறார் அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருக்கணும், அவர் எவ்வளோ பெரிய மனசு வேணும், தன் மக்களை எவ்வளோ நேசிக்கிறவராக இருக்கணும். ஸோ இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பட் அப்படிப்பட்ட ஒருத்தரை இன்றைக்கி அடக்கிறதுக்கு அழிக்கிறதுக்கு எத்தனை சக்திகள் உருவாகிட்டுருக்கு, எங்கெங்கே எப்படி எப்படி தோணி இருக்குது அப்படின்றத நீங்கள் இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸு சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்க்கும்போது இந்த ட்விட்டராக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு சரியான புரிதல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தளபதியை வந்து சப்போர்ட் பண்ணி அவருடைய அந்த நோக்கத்தை உங்களால் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கும் எனக்கு தெரியும் தளபதியோடைய ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஃபேன்ஸ் அவர் ஏன்பா அரசியலுக்கு வர்றாரு, பேசாமல் நடிச்சிட்டே இருந்தால் போதும், நாங்கள் அதை ஜாலியாக பார்த்துட்டு கொண்டாடிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் இங்கே தப்பாக போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு முறையும் ஒரு தமிழன் எழுந்து வரும்போது கொண்டாடுறீங்க, அதற்கப்புறமா அப்படியே விட்டுறீங்க. அந்த தமிழரோட நிலைமை ஓகே, சம்பாதிக்கிறாரு, அவருடைய ஃபேமிலி பார்த்துக்கிறாரு. மற்றவங்களோட நிலைமை இதை மனசில் வச்சு தான் நான் அரசியலுக்கு வர்றேன்னு தளபதி அவர்கள் சொல்கிறார். பட் இதே எண்ணம் மற்ற நடிகர்களுக்கு இருக்கான்னு கேட்டால் அதுதான் கிடையாது. அதை தான் வந்து நான் இந்த ஒவ்வொரு வீடியோவிலும் ரிவீல் பண்ண ஆசைப்பட்றேன். ஸோ அதற்கு நான் ரொம்ப முன்னாடி காலகட்டத்திலேருந்து போனால் நீங்கள் கண் ரொம்ப குழம்பிடுவீங்க. உதாரணத்துக்கு எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்து போகிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கண்டிப்பாக குழம்பிடுவீங்க. நான் அங்கே போக விரும்பலை. அதனால தான் இன்றைக்கி தளபதி கூட யாரை வந்து சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணி வேணுக்குனே பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்களோ, ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ அதனால தான் அவரை பற்றி நான் பேசுகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை வந்து ஈஸியாக சொல்லிடுவாங்க. என்னென்னா, தளபதி அவர்கள் ஈஸியாக வந்துட்டார்ப்பா, அவருக்கு என்னப்பா அவங்க அப்பா இருந்தார், படத்துக்குள்ள வந்துட்டார், ரஜினி அவர்கள் கஷ்டப்பட்டு வந்தார் அப்படின்னு எல்லார் மனசுலேயும் மனுஷ மனசுலையும் ஒரு பிம்பம் இருக்குது. அந்த பிம்பத்தை உடைக்கிறது தான் என்னுடைய வேலை. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, தளபதியுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து படங்கள் எடுத்து, வெற்றி படங்கள்லாம் எடுத்து, அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஒரு டேரக்டர் ஆனதுக்கப்புறமா தன்னுடைய மகன் விருப்பப்பட்டார்ன்றதுக்காக சினிமாவில் இறக்குறார். இது எல்லா அப்பா அம்மாவும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். செய்ய செய்ய வேண்டிய விஷயன்றது செய்வாங்க. ஏன்னா தன்னுடைய பிள்ளை ஆசைப்படுற செய்கிறாங்க. இன்றைக்கி ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய பெண் ஒரு படம் டைரக்ட் பண்ணணும்னு லால் சலாமில் போய் நடிச்சு கொடுக்கலையா? இதற்கு முன்னாடி கோச்சடையான் ஒரு படம் த தன்னுடைய இளைய மகள் எடுக்கும்போது அதில் நடிச்சு கொடுக்கலையா? ஸோ தன்னுடைய மகள்கள் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு செய்கிறது. கமல்ஹாசன் அவருடைய பெண் ஸ்ருதிஹாசன் ஹீரோயின் ஆன ஆசைப்பட்டனே ஓகே பண்ணார். இன்னொரு பெண்ணுக்கும் அதே மாதிரி ஒரு ஹீரோயினை ஓகே பண்ணாங்க. அது மாதிரி எத்தனை நடிகர்கள், தனுஷா இருக்கட்டும், ஓகேங்களா, அதுக்கப்புறம் அதர்வா, ஸோ வைபவ்லேருந்து எல்லாருமே, அதாவது இன்றைக்கி தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஹீரோஸாக இருக்கிற அத்தனை பேர்களுமே கொஞ்சம் நிலச்சி நிற்கிறாங்க அப்படின்னா அவர்கள் எல்லாருமே தன்னுடைய பெற்றோர்களால் வந்து அவங்கவுங்க இடத்த தனக்கான இடத்த பிடிச்சிக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் இதில் தமிழர்களாக நிறைய பேர் வந்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் சிக்கல் இருக்குது. தமிழர்களாக ரெண்டு உச்ச நட்சத்திரம் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒன்று வந்து தளபதி, இன்னொன்று வந்து சிம்பு. இவங்க ரெண்டு பேரும் தான் டாப்பில் இப்போ இருக்கிறது. ஓகேங்களா? சிம்புவையும் அழிக்கிறதுக்கும் என்னென்ன சொன்னாங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். டயத்துக்கு வர்றதில்லை, ஷூட்டிங் பண்ணுறதில்ல, செய்கிறதில்ல, சம்பளத்துக்கு வாங்கிக்கிறாப்புல ஆனால் வரமாட்டேங்கிறாப்புல, எல்லா கம்ப்ளைண்ட்டும் சிம்பு மேலே. இடையில ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சாமியாராக போயிட்டாருனாங்க, அப்புறம் இப்போ திருப்பி வந்தார், கம்பேக் ஆகிட்டார், திருப்பி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். ஓகே, இதே விஷயம் விஜய் அவர்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் நடந்திருக்கு. ஆனால் அதே மாதிரி அவரில் இந்த பங்க்சுவாலிட்டின்ற ஒரு விஷயத்தில் கை வைக்க முடியல. மற்றபடி வேறு வேறு ஹீரோயின் கூட சேர்த்து வச்சு பேசுகிறதெல்லாம் உண்டு. பட் அது எல்லா சினிமா துறையிலும் எல்லா நடிகர்களும் இருக்கிற ஒன்று அப்படின்றனால அதை யாரும் பெருசாக கண்டுக்கல. அவர் அடுத்தடுத்த படங்கள் எடுத்து வந்துட்டுருக்கார். சரி, இப்போ விஜய் அவர்கள் அவங்க அப்பா மூலியமாக வந்தார், நாங்கள் ஒத்துக்கிறோம். அவங்க அப்பா சப்போர்ட் பண்ணார், ஒத்துக்கிறோம். அவங்க அப்பா படம் எடுத்தார், கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல் படம் வர வரைக்கும் அவங்க அப்பா படம் எடுத்தார், ஒத்துக்கிறோம். சிம்புக்கும் அதே நிலைமை, ஒத்துக்கிறோம். தன் மகன் தமிழகன், தன்னுடைய மகன் தமிழ்நாட்டில் ஒரு குடிமகனாக ஒரு ஹீரோவாக வரணும்னு ஆசைப்படுறதுல என்ன தவறு அப்படின்றது இங்கே முடிஞ்சு. ஆனால் ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் மேலே எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு பற்று வந்துச்சு? எப்படி வந்துச்சு? அது தானாக வந்துச்சா இல்லை உருவாக்கப்பட்டுச்சா அப்படின்றது தான் இங்கே கொஸ்டின். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ ஒரு பூனா, ஓகே, மகாராஷ்டிராவில் இருக்க ஒரு பூனாவில் ஒரு குடும்பம், அதாவது கெய்க்வாட் சமூகத்தை சார்ந்த ஒரு ஃபேமிலி, ஓகேங்களா. ராமாஜிராவ் கெய்க்வாட் தான் அவங்க அப்பா. ஸோ அவங்க வந்து பெங்களூரில் ஒரு மைசூர் ஏரியாவில் வந்து அவங்க அப்பா போலீஸ் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவங்க அப்பாவுக்கு இப்போ ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா பெங்களூர் சிட்டிக்குள்ளே வர்றாங்க. அங்கே ஒரு சொந்த வீடை கட்டுறாங்க, அங்கேயே இருக்கிறாங்க. அண்ணன் ரெண்டு அண்ணங்க இருக்காங்க, ஒரு அக்கா இருக்காங்க, இவர் ஒருத்தர் இருக்கார். இவருக்கு ஒம்பது வயசு இருக்கும்போது அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. ஓகேவா? ஸோ இவர் இவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் வந்து இந்த ராமகிருஷ்ணா மிஷன் ஸ்கூலில் வந்து போட்டு இவரை படிக்க வைக்கிறாங்க அந்த காலகட்டத்தில். அதற்கப்புறமா அங்கேருந்து ஆச்சாரியா பாதசாலா பப்ளிக் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலில் அவர் சேர்றாரு. ஸோ இந்த ஸ்கூல்லலாம் சேரும்போது தான் இவர் வந்து நடிப்பு துறையில் இறங்கினதாகவும், நடிப்பில் இவருக்கு ஆர்வம் வந்து அங்கே சின்ன அந்த ஸ்கூல் நாடகம்லாம் போடும்ல, சொந்த மாதிரி நாடகத்தெல்லாம் இவர் நடித்து அதில் வந்து ப்ராக்டிஸ் ஆனதாக ஒரு விக்கிபீடியாவில் அவங்க போட்டிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஏன்னா இது நம்ம உள்ளே போய் எவ்வளோ தேடி பார்த்தாலும் இப்படி தான் இருக்குது டீட்டெயில். ஆனால் இதுலேயும் சில முரண்பாடுகள் இருக்குது, அதையும் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். Upon completion of his education, அதாவது ஸ்கூல் முடிச்சுட்டு தனியாக அவர் கூலி வேலை பார்த்துருக்காரு, எல்லா வேலையும் பார்த்துருக்காரு, பஸ் கண்டக்டர்லாம். இதுதான் வந்து பேசப்படுது. என்ன பேசப்படுது? அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார், வாழ்க்கையில் பயங்கர கஷ்டப்பட்டு வந்து சினிமாவில் நின்று ஜெயிச்சார். அது அவர் பஸ் கண்டக்டராக இருந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்தார். தமிழனுக்கு இருக்க ஒரு புத்தி என்ன தெரியுமா? கேவலமான புத்தி. தான் வீட்டில் ஒருத்தன் கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து நூலாக போயினாலும் அவனுக்கு எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் தான் வீட்டு குடும்பத்தில் ஏதாவது யாருக்காவது ஒன்றுனா ஓடி போய் செய்வான். அவனை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு அந்த டயத்தில் சம்பாதிக்கும் போது ஊரே ஊதரே செஞ்சாங்க அப்படின்வாங்க. இதே அடுத்தவன் ஒருத்தன் வந்து வளர்ந்து வந்துட்டு அவனை பற்றின ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து அவர் இப்படி வந்தார்ப்பா அப்படி வந்தார்ப்பான்னொன்னே அப்படியே தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு முட்டாள் கூட்டம். அது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு நபர் அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுலேயே சினிமா இண்டஸ்ட்ரியில் நுழைஞ்சிட்டார். பல பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் முப்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு சினிமா இண்டஸ்ட்ரியில் வரும்போது, அதற்கப்புறமா வந்து கஷ்டப்பட்டு ஜெயிச்சார் அப்படின்னாங்க. அவர் இருபத்தஞ்சு வயசுலேயே சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டார். அது கூட எப்படி வர்றாரு? அவர் வந்து அங்கே ஒரு கன்னட பிளே ரைட்டர் இருக்கார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதில் வந்து ஒரு கேரக்டர் கொடுத்து நடிக்க சொல்கிறாரு. ஸோ இவருடைய நடிப்பு நல்லா இருக்கிறத பார்த்துட்டு அவருடைய ஃப்ரெண்டு, ஓகேங்களா, அவருடைய ஃப்ரெண்டு வந்து நீங்கள் நடிப்பு துறையில் போகக்கூடாதுன்னு பேசும்போது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டு காமிச்சதா சொல்கிறாங்க. எங்கே எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி டீச்சிங் எடுக்கிறாங்க நடிப்புக்கு, நீ போய் அங்கே போய் பண்ணு அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. அப்படின்னும் போது இவர் போகிறதுக்கு காசு இல்லை, அவங்க வீட்டு ஃபேமிலிலாம் யாருமே அதுக்கு சப்போர்ட் பெருசாக சப்போர்ட் பண்ணல. ஆனால் அவர் ஃப்ரெண்டு தான் நீ போய் அதை செய் அப்படின்னு இவருக்கு அந்த பஸ் கண்டக்டர் வேலையை விட்டு சென்னைக்கு அனுப்பிச்சு சப்போர்ட் பண்ணதாக சொல்லப்படுது. ராஜ் பகதூர் அப்படின்றவர் தான் வந்து அனுப்பிச்சதா வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணி இதில் போட்டிருக்காங்க. பட் இதுலேயே இன்னொரு விஷயம் என்ன போட்டிருக்காங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பஸ் கண்டக்டராக இருக்கும்போது, என்னது ரஜினிகாந்த் அவர்கள் பஸ் கண்டக்டராக இருக்கும்போது அவரை வந்து ஒரு பொண்ணு விரும்பினதாகவும், நல்லா புரிஞ்சுக்கணும், அவரை வந்து ஒரு பொண்ணு விரும்பினதாகவும், அந்த பொண்ணு பேர் வந்து நிர்மலா, அந்த பொண்ணு பேர் நிர்மலா. அந்த பொண்ணு வந்து ரஜினிகாந்தோடைய அந்த ஆக்டிங் எல்லாம் வந்து பார்த்து பிடிச்சி ரஜினிகாந்துக்கே தெரியாமல் அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் அப்ளை பண்ணி அந்த வாங்கி அதுக்கப்புறமா அதை கொடுத்து நீங்கள் போய் நடிங்கன்னு சொன்னதுக்கப்புறமா ரஜினிகாந்த் வந்ததை அதை அக்செப்ட் பண்ணிட்டு வந்ததாகவும் அதே விக்கிபீடியாவில் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டுத்தில் எது உண்மைன்னு நமக்கு தெரியல. அவர் உண்மையாலுமே வந்து இன்ஸ்டியூட்டில் படித்தாரான்றதே முதல்ல தெரியல. ஏன்னா பாலச்சந்தர் அப்படின்ற ஒரு டைரக்டர் அவர் எங்கேருந்து பிக் பண்ணி எடுத்தார்னு சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து ஃபிலிம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நடிக்கும்போது அவர் வந்து அவர் நடிப்பில் இம்ப்ரெஸ் ஆகி அவரை எடுத்தேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல டாட் வைக்கிறாங்க. ஸோ இதில் எது உண்மை? நிர்மலா சொல்லி இவர் வந்தாரா, இல்லை ஃப்ரெண்ட் ராஜ் பகதூர் சொல்லி இவர் வந்தாரா அப்படின்றது அவருக்கு தான் வெளிச்சம், நமக்கு யாருக்கும் அது தெரியாது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துலையே ஒரு முரண்பாடு வந்துடுது. ஸோ இவர் வந்ததுக்கப்புறமா அந்த நிர்மலான்ற பொண்ணு கூட கான்டாக்ட்லேயே இல்லை. ஒரு பொண்ணு, நீ லவ் பண்ண பொண்ணு, அந்த பொண்ணு நீ நல்லா இருக்கணும்னு உன்னை இங்கேருந்து அனுப்புது. ஆனால் நீ வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நுழைஞ்ச உடனே அந்த பொண்ணையே மறந்துட்டார். ஸோ முதல் சுயநலமாக எங்கே இருந்திருக்காருன்னு அப்போ ஏன் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. தன்னுடைய தேவைக்காக மற்றவர்களை இப்போ உபயோகப்படுத்தி அதன் மூலம் தன்னை வந்து வெளியே நல்லவன் மாதிரி காமிச்சிக்கிட்டு எல்லா சேட்டையும் செய்கிற ஒரு நபர். இது மட்டும் இல்லாமல் இவர் ராமகிருஷ்ணா மிஷன், இந்த ஆச்சாரியா பாதசாலா, இது போலத்த மடங்கள், இது போல இடத்துல வேதாஸ் இதெல்லாம் படிக்கிற ஒரு நபர் எப்படி தண்ணி, தம்மு, லொட்டு, லொஸ்கு, பொண்ணு இதெல்லாம் எப்படி ஆரம்பித்தார், எப்போ ஆரம்பித்தார், சின்ன வயசுலேயே பழக்கம் இருந்துச்சா, இல்லை படத்தில் நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இருந்துச்சா, இந்த மாதிரி பல விஷயங்கள் புதிராகவே இருக்குது. ஆனால் அதை தோண்டி கண்டுபிடிப்போம். இதுக்கு மேலே இன்னொன்று, இப்போ இந்த பாலச்சந்தர் அப்படின்றவர் அவர் தான் ஒரு இயக்குனர். அவர் ரஜினிகாந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இன்ட்ரடக்ஷன் பண்ணுறார். அதுக்கப்புறமா ரஜினி அவர்கள் எப்படி வந்தார், யார் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க, பின்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது பெத்த பையனுக்கு அப்பன் சப்போர்ட் பண்ணால் அது தப்பான். எங்கேயோ பூனால இருந்து ஊர் பேர் தெரியாமல் யாருன்னே தெரியாத ஒருத்தர் திடீர்னு ஒருத்தர் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு சின்ன ரோலில் இன்ட்ரடியூஸ் ஆகிறாப்புல, அதுவும் கன்னடக்காரரு. ஆனால் அந்த இயக்குனர் கன்னடத்தில் இன்ட்ரடியூஸ், ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த இயக்குனர் கன்னடத்தில் பல படங்கள் எடுக்கிறாரு. அதில் ரஜினி அவர்களை டாப் லீடில் கொண்டு போல அவர் தமிழ் திரையுலகுக்கு கொண்டு வர்றார். காரணம் என்ன? இதோட கேள்விக்கு பதில் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். See you on another video. Love you all. Take care. Bye bye.